அன்பு மலர்களே நம்பியிருங்களே, நாளை நமதே இந்த நாளும் நமதே. தரும உலகிலே இருக்கும் வரையிலே நாளை நமதே.
இந்த நாளும் நமதே.
இந்த உலகத்தில் பாசம் நிறைந்தவள் அம்மா. அம்மா அதான் இந்த கதையை மட்டும் கேட்டுப்போம். இந்த கதை இதை மட்டும் கேட்டுப்போம். தாத்தா உனக்காக கதை சொல்ல போறேன் வா. அம்மா இங்க உட்கார்ந்து இருக்க அத்தனை அம்மா எல்லாம் டிவி பார்ப்பேன் நல்லா, டிவி மட்டும். தாத்தா இந்த பிள்ளை வந்து தாத்தா இங்க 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 பாரு, இது யாரு உங்க பையனா? அம்மா இங்க இங்க என்ன பாருமா, உங்க பையனா? உங்க பையனா? சரி உங்ககிட்ட கேக்குறேன், உங்க பிள்ளை தானே இது? இந்த பிள்ளைய 10 மாசம் சுமந்து பெற்றெடுத்த உடனே அந்த பிள்ளைய நீங்க எப்படி வளர்த்துருப்பீங்க தெரியுமா? பசி வந்துச்சுன்னா என்ன பெத்த ராசா ஒரு வாய் சாப்பிடுறான் சொன்னியா? என்ன பெத்த செல்லம் நல்லா படிக்கணும்யா சொன்னியா? என்ன பெத்த என் சிங்கம் அம்மா வச்ச கேட்கணும்டா அப்படிம்பியா? நீ என்ன சொல்ற? உன் பிள்ளைய என்ன பெத்த செல்லங்கிற, என்ன பெத்த தங்கங்கிற, என்ன பெத்த சிங்கங்கிற, அந்த பிள்ளைய நீ பெத்தியா அந்த உன்னைய பெத்தாங்க? சுப்பிரமணிய, இந்த ஊருக்கு இன்னும் 3 நாடகம் தேவைப்படுது. 3 நாடகத்தை நீ போட்டா தான் நான் கதையை முழுமா முடிக்க முடியும், இல்லைன்னா முடியாது. ஒரு புள்ளைய போச்சு பார்ப்போம், நாடகத்தை முடிச்சு போடுவேன். கேட்கறது ஏன் தாத்தா? கேட்டா அம்மா என்ன சொல்றா? அவ பெத்த புள்ளைய என்ன பெத்தவனே என்ன பெத்தவனே என்ன பெத்தவனேங்கிற. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த புள்ளைய உன்னை பெத்தேன், அதுக்கு அழகான காரணம் சொன்னா பாரு அம்மா. அந்த காரணத்தை தெரிஞ்சுக்க. நீ பார்க்கிற டிவியில இது வராது. இந்த ஊர்ல ஊர் சேர்ந்து அட்வான்ஸ் கொடுத்த சுப்பிரமணி அவர் கொண்டு வந்த நாங்க தான் சொல்ல முடியும். அம்மா சொன்னா பெத்த பிள்ளைகிட்ட, மகனே ஏன் தெரியுமாடா ஒண்ணு எங்க அப்பனுக்கு சமமா என்ன பெத்தவனே என்ன பெத்தவனே உன்னை ஏன் சொல்றேன் தெரியுமா? அன்னைக்கு எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் சேர்ந்ததுனால நான் பிறந்தேன். நான் பெரியவளாகி உங்க அப்பனுக்கு வாக்கப்பட்டு உன்னை 10 மாசம் வயிற்றுல சுமந்து 10வது மாசம் எந்த பிரச்சனை இல்லாம நீ வெளியே வந்துட்டீன்னா அதுக்கு பிரசவம்னு பேரு. உனக்கும் உயிர் கிடைச்சிரும், இந்த அம்மாங்கிற எனக்கும் உயிர் கிடைச்சிரும். ஒருவேளை அதுல சிக்கல் ஏற்பட்டா பிரசவம்னு பேரு. உன் உயிர் போகுமோ அல்ல என் உயிர் போகுமோ அது எனக்கு தெரியாது. ஆனா உன்னை 10 மாசம் வயிற்றுல சுமந்து 10வது மாசம் எந்த பிரச்சனை இல்லாம நீ வெளியில வந்து நீண்டு இந்த அம்மாவுக்கு உயிர் கொடுத்திருக்க. அன்னைக்கு எங்க அப்பன் கொடுத்த உயிரை விட இன்னைக்கு எனக்கு நீ கொடுத்த உயிர் முக்கியம். அதனால தாண்டா எங்க அப்பனுக்கு சமமா உன்னை என்ன பெத்தவனே அப்படிங்கிற வார்த்தையை சொன்னேன்னு அம்மா அழகா சொன்னா. அதுதான் அம்மா அவ சொன்ன வார்த்தைக்குண்டான அற்புதம், பெருமை. இதைத்தான் சொன்னான் அம்மா. என்ன பெத்த ராசா, என்ன பெத்த தங்கம், என்ன பெத்த செல்லம் அப்படின்னா. அப்ப இருக்கிற இந்த தாய்களுக்காக தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி சென்று நேர் வழி சென்றால் நாளை நமது காலங்கள் என்னோ போல் என்று வளர்ந்து நாயனியார் நமக்கென வளர்ந்த நாளை நமதே.
1 2 3 4.
பாசமென்னும் போர் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடுமலையில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். பாசமெல்லும் போர் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடுமலையில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவியத்திலிருந்து.
மூன்று தமிழும் ஓரிடமிருந்து பாட வேண்டும் காவியத்திலிருந்து.
அந்த நாள் நினைவுகள் எந்த நாள்
இந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது. இந்த நாளும் நமதே.
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. வீடு என்னும் கோவிலில் வைத்து வெள்ளி தீபங்களே, உள்ள குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே அண்ணன் தம்பி,
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே அண்ணன் தம்பி.
எதையுமே தாங்கிடும் இதயமே
எதையுமே காட்டிலும் இதயமென்று மாறாது.
நமதே.
நாளும் நமதே, நாளை நமதே, நாளும் நமதே.
அழகு, அற்புதம், அழகான பார்க்கின்ற பொழுது அழகிற்கு மரங்கள் அழகான சூழல்கள் வானத்தை துரத்துகின்ற வண்ண மேகங்கள் ஒரு இன்னொரு விட்டுகின்ற முட்களும் கணித காண ஊசியும் கண்ணை கொண்டு அழகு மலைகளையும் பார்க்கின்ற பொழுது, எப்பா இது என்னப்பா இடம் அது?
இதுதான் குறிஞ்சி நிலம், வேள்விமலை சாரல்.
இதெல்லாம் என்ன மரம்
இதுதான் ரொம்ப நாளா நானும் சந்தேகமாக பார்த்துட்டு இருக்கிறேன், என்ன மரம்னே கண்டுபிடிக்க முடியல.
கண்டுபிடிக்கணும்
ஒண்ணு நெட்லி மரம்.
தெரியுமா?
என்னங்க
விவசாயிகளுக்கு மட்டும்தான்.
இந்த மரம் என்னன்னு தெரியுமா?
ஆமையா, இத்தனை வருஷமா பாக்குறேன், என்ன மரம் தெரியுது? என்ன என்ன மரம் சொல்லுவாங்க?
எங்கங்க நைட்டு பூரா அங்கே கண்ணு முழிச்சிட்டு பகலை போய் தூங்குறேன், எங்கிட்டு விவசாயம் பார்க்கறது? ஆ
தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லைன்னா இந்த உலகம் அழியணுங்கிறார் மகாகவி.
ஆ சரி.
ஜெகமே அழியணுங்கிறார் உலகம். தனி ஒரு மனிதனுக்கு உணவில் ஜெகத்தளிக்கிறார். வாடிய பயிரெல்லாம் கண்ட பொழுது என் மனசே வாடுதுங்க. வரல இன்னைக்கு எங்க பார்த்தாலும் சோறு கிடைக்கல, கிடைக்கல. அதனாலதான் என்னடா சத்தா கிட்ட சத்தா சத்தா கிட்ட பேச்சே இருக்க கூடாது. அம்மா சொன்னா பாரு, அப்பன்னு அம்மா பேசிக்கிட்டாங்க. அடி அடி, நமக்கு ரெண்டு ஆம்பளை புள்ள இருக்கு, இந்த ஆம்பளை புள்ள நல்ல விதமா வளர்க்கணும், பெத்தாயி இப்ப நம்ம தான் நல்ல புத்தி சொல்லணும் அப்படின்னு. அப்ப புள்ளைய கூப்பிட்டு சொன்னாங்க, ஐயா உங்க அம்மா எப்போ உனக்கு சோறாக்கி போட்டாலும் இந்த சோத்தை நீ எப்படி சாப்பிடணும் தெரியுமா ஐயா? தரையில உட்காந்து சம்மணம் போட்டு குனிஞ்சு சாப்பிடணும்பா அப்படின்னு அப்பன்னு சொன்னா பிள்ளைகிட்ட. புள்ள சந்தேகத்துல ஏப்பான்னு கேட்டேன். உன்னை பெத்த தாயி உனக்கு பசி வந்தா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் உனக்கு பால் கொடுத்து உன் பசியை போக்கிருப்பா. ஆனா காலம் பூரா உனக்கு பசி போக்குற தாய் யார் தெரியுமா? இந்த பூமிங்கிற தாயிடா. இந்த பூமியில தாண்டா அத்தனையும் விளையுது, இதை தாண்டா அறுவடை பண்ணி இந்த உலகமே சாப்பிடுது. அந்த தாய்க்கு ஒரு நன்றி சொல்லணும்னா சாப்பிட்ற பொழுது குனிஞ்சு சாப்பிட்றான்னு அப்ப அழகான விஷயத்தை சொல்லி கொடுத்தேன் பிள்ளைக்கு. இன்னைக்கு எந்த அப்பனா சொல்லி கொடுக்குறானா?
அம்மா அதை விட சொன்னா, உங்க அப்பா சொல்றது நல்லா கேட்டுக்கப்பா, ஒருவேளை சாப்பிடுற பொழுது உனக்கு தாகம் ஏற்பட்டா தண்ணியை அண்ணாந்து தாண்டா குடிக்கணும்னா அம்மா. ஏம்மா அப்படின்னா புள்ள, உன் தாகத்தை தீர்த்து உனக்கு தண்ணி தந்த இறைவன் வருண பகவான் அவன் இருக்கிறது மேல, அவனுக்காக ஒரு நன்றி சொல்லணும். நான் இந்த உலகத்துல சாப்பிடுற சாப்பாட்டுக்கும் குடிக்கிற தண்ணிக்கு நன்றி சொல்லவே உட்கார்ந்துருக்க நீங்க மட்டும்தான். உலகத்துல ஒரு பயம் கிடையாது. அதனால அந்த விவசாயத்துக்கு அப்பேற்பட்ட மகிமையும் சிறப்பு. அப்ப என்ன மரம் இதை கொண்டாந்து கட்டினா யாரு?
இந்த அவரை கேட்காம என்னைய கேட்குறீங்களே.
பாப்பா, இது என்ன மரப்பாது?
சந்தன மரம்னு நினைக்கிறேன்.
பாத்துட்டீங்களா? என்ன மரம்னு கேட்டா ஆளாளுக்கு ஒரு மரத்தை சொல்றத பத்தியா என்ன மரம்னே தெரியல. ஆமா, இருக்கணும். அதான் சொன்ன, நண்டு ஓட நெல்லை விவசாயம் பண்ணுங்கிறாங்க, நரி ஓட கரும்பை விவசாயம் பண்ணுங்கிறான், தேர் ஓட தென்னை, வண்டி ஓட வாழை. இவ்வளவு சிறப்பு வச்சிருக்கேன் பத்தியா? இவ்வளவு அற்புதம், இவ்வளவு பெருமை நிறைந்த அற்புதமான இந்த குறிஞ்சி நிலத்தை பார்க்கின்ற பொழுது, யாத்தா ஒரு பொம்பளை பிள்ளையா? அம்மா, அந்த பொம்பளை பிள்ளைக்கு அம்மா யாரு? நீ ஆத்தா? பாப்பா, அந்த போத்துக்கு துப்பட்டி எடு, எடு, எடு.
பொம்பளை பிள்ளை தான், பொம்பளை பிள்ளை.
படிக்கிறியா? என்னதான் படிக்கிற?
இது ஜடை போடுங்க தெரியுதா இல்லையா? ஏழாவது படிக்கிறான்.
எந்த ஊர்ல? இந்த ஊர்லயா?
உள்ளூர்ல, உள்ளூர்ல, இங்க உள்ளூர்ல போலம்பட்டி.
ஓ, இங்க பத்தாவது வரைக்கும் இருக்கா?
எட்டாவது.
நீ போட்டுற சடையை உனக்கு யாருமா பின்னி விட்டது? நீயே பின்னிக்கிட்டியா? சின்ன வயசுல உங்க அம்மா பின்னி விட்டாங்களா இல்லை நீ பின்னிக்கிட்டியா? உங்க அம்மா எத்தனை சடை பண்ணிருக்காங்க? 2 சடை பண்ணிருக்காங்கல்ல. பள்ளிக்கூடத்துல வாத்தியார் டீச்சர் ஏதாவது 2 சடை போட்டு பண்ண சொன்னாங்க அது வரைக்கும் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனா உங்க அம்மா உனக்கு 2 சடையா பின்னி விட்டுருக்கோம். உங்க அம்மாவை திரும்பி கேளு, இந்த 2 சடை எனக்கு எதுக்கு பின்னாடி திரும்பி கேளு, கேளு உங்க அம்மாவை கேளு.
வீட்டில் போய் கேட்டு சண்டை கட்டுங்க.
யாராவது ஒரு ஆள் சொல்லு பாப்போம்.
அழுகாத அழுகாதம்மா. என்ன
தெரிஞ்சுக்காத்தா வாழ்க்கையின் தத்துவத்தை கொண்டு வந்து எங்க வச்சான் பாரு, அதுதான் தமிழன். அம்மா சொன்னா பிள்ளைகிட்ட, பொம்பளை பிள்ளைகிட்ட, ஆம்பளை பொம்பளை சத்தம் இல்லை, பொம்பளை பிள்ளைகிட்ட அம்மா சொன்னா, மகளே இந்த வீட்டுல வாழ்ற வரைக்கும் நீ எப்படி வாழணும் தெரியுமா? இன்சான் உடம்புக்கு இந்த சிரசு தான் முக்கியம். ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது முத முத இந்த பூமியில படுறது தலை சிரசு மட்டும்தான். அதைத்தான் நான் உயிரை கொடுத்த சாமிக்கு மயிரை போடுறாங்க இல்லையா? ஒண்ணு. அப்ப அம்மா என்ன சொல்றா, இந்த வீட்டுல நீ வாழ்ற வரைக்கும் எப்படி வாழணும் தெரியுமா? விவரத்தை சொன்னாவ, ஒரு தலைங்கிற சிரசுல 2 பிரிவாக்கி மூணு வடிவெடுத்து அந்த சடையை ஏன் பின்றம் தெரியுமா? இந்த முதச்சடை நான் உனக்கு பின்ற பொழுது உங்க அப்பா யாரும் உனக்கு வரணும். இந்த வீட்டுல நீ வாழ்ற வரைக்கும் அப்பாவுக்கு எந்த கெட்ட பேரை வாங்கி கொடுத்துடாம அப்பா பேச்சை கேட்டு இந்த சடையை நெருக்க நான் பின்ற மாதிரி அப்பா கூட பின்னி பிணைச்சு நீ வாழ கத்துக்கணும் மகளே. முதச்சடைக்கு அர்த்தம் சொன்னா. ரெண்டாவது சடை பண்ற பொழுது அது அப்பாவுக்கு மட்டுமல்ல, இந்த வீட்டுல வாழ்ற வரைக்கும் இந்த அம்மாவுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும், அம்மா பேச்சை கேட்கணுங்கிறது காரணத்துக்காக ரெண்டாவது சடை பின்னினேன்னு அம்மா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பெருமை தரணுங்கிறதுக்காக ரெண்டு சடை பின்னுனா உன் மகளுக்கு நீ இதே புள்ள பெரிய பிள்ளையாகி கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கு போனா அங்கே ரெண்டு சடை போடக்கூடாது. அதே புள்ள உன்னை கேட்கும், உனக்கும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் மரியாதை கொடுத்தனா என்னை கட்டி கொடுத்துட்டியே, போன இடத்துல நான் எப்படி வாழணும்னு சொல்லி புள்ள உன்னை கேட்டா ஒரு சடன்னு நீ சொல்லணும். ஏன் அப்பாவுக்கு அம்மாவுக்கு மரியாதை கொடுத்த மகளே போன இடத்துல உன் புருஷன் கூட மட்டும் பின்னி பிணைஞ்சு வாழ கத்துக்க அங்கே சடை ஒண்ணு போடணும்னு சொல்லி கொடுக்கணும். அம்மா கட்டி கொடுத்த உன் மக 10 புள்ள பெற்றெடுத்து பேரம் பேத்தி எடுத்துட்டா ரெண்டு சடையும் தேவையில்லை, ஒரு சடையும் தேவையில்லை. அப்பனுக்கு அம்மாவுக்கு மரியாதை கொடுத்தான்னா, ஏன் புருஷனுக்கு பெருமை தந்தான்னா, இந்த வீட்டுல அவன் குடும்ப விருத்தியாவதற்காக 10 பிள்ளையை பெற்றெடுத்தேன், இனிமே எனக்கு ரெண்டு சடையும் தேவையில்லை, ஒரு சடையும் தேவையில்லைன்னு என் வாழ்க்கையில வளைஞ்சு நெளிஞ்சு நான் வாழ்ந்த காரணத்துக்காக வளைச்சு நெளிச்சு ஆத்தாங்கிற கிளவி கொண்ட போட்டா அது வரைக்கும் அடங்கி இருக்கிறது உங்கள் வாழ்க்கையின் ரகசியம். இதுதான் விவரம். பிள்ளையை பெற்றது முக்கியம் இல்லை, பிள்ளைக்கு பெத்த தாய் தகப்பன் என்ன சொல்லி கொடுக்கணுங்கிற பண்பாடு தெரியணும். இந்த பண்பாடெல்லாம் சொல்றது எங்கன்னு கேட்டா இந்த நாடகத்துல மட்டும்தான், வேற எங்கேயும் இல்லை. அப்படிங்கிற காரணத்துக்காக அற்புத வேந்த பெருமையான இடத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது ரோசாப்பு சின்ன ரோசாப்பு உன் பேர சொல்லும் ரோசாப்பு காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக.
ஏதோ மோகம் ஏதோ தாகம் நேற்று வர நினைக்கலையே ஆசை வர முளைக்கலையே சேதி என்ன
நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இரு நெஞ்சம் படகாக ஆடும்.
ஊரெல்லாம் உன் பாட்டுதான் உள்ளத்தை மீட்டது, நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது.
கடலலை காதலை சத்தமிடும் புதுக்கலை, சத்தமில்லாத முத்தங்களை கற்றுத்தந்தார் அந்த கன்னிகளை.
தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு, தென்மதுரை வைகை நதி.
ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருது. மணிகண்ட பிரபு, பிரகாஷ், அந்த பசுமையான நினைவுகளை மறக்க முடியுமான்னா முடியவே முடியாது.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமா, தாமரையை பார்த்த கண்களும் ரோசாப்பு சின்ன ரோசாப்பு உன் பேர சொல்லும் ரோசாப்பு, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு.
மனசெல்லாம் பந்தலிட்டு பள்ளி கொடியாக கொண்டு விட்டேன்.
உசுருக்குள் கோவில் கட்டி கொண்ட கொலுவச்சு கொண்டாடுவே.
மழை பெஞ்சா தானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசம். பாத மேல பார்த்திருப்பேன், கையில் ரேக போல பூத்திருப்பேன்.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உன் பேரே சொல்லும் ரோசாப்பு, ரோசாப்பு சின்ன ரோசாப்பு.
கண்ணாடி பார்க்கையில அங்கே முன்னாடி பூமுகம்தான்.
கண்ணே நீ போர்வையிலே காணும் இடமெல்லாம் உன் முகம்தான்.
நிழலுக்கும் நெத்தி சுருங்காம கொஞ்சம் கொடையாக மாறட்டுமா பாத மேல பார்த்திருப்பேன் கையில் ரேக போல போட்டிருப்பேன்.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு
உன் பேர சொல்லும் ரோசாப்பு,
காற்றில் ஆடும் தனியாக
நீ பாட்டு மட்டும் துணையாக. ரோசாப்பு சின்ன ரோசாப்பு. அழகான இடத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது ரம்யமான இடம், மலை மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, வயல் வயல் சார்ந்த மருதம், காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை, கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் சொல்லக்கூடிய அற்புதமான இந்த குறிஞ்சி நிலத்தை பார்க்கின்ற பொழுது தென்றல் காற்று, கொண்டல் காற்று, கோடை காற்று, வாடை காற்று பார். வீசுற காற்றுன்னு பேர் வச்சுக்கிறான் பார், தென்றல் காற்று.
நிக்கிறது வந்தா தெண்டல்.
வடக்கேந்து வீசுச்சுன்னா வாடை காற்று, மேற்கேந்து வீசுச்சுன்னா கோடை காற்று, கிழக்கேந்து வீசுச்சுன்னா கொண்டல் காற்று. வீசுற காத்துக்கு பேர் வச்சிருக்காங்க அற்புதமா பெருமையா அப்படிங்கிற காரணம். ஆனால் இருந்தாலும் கூட அழகு நிறைந்த அற்புதமான நம்ம நடக்கிறது மார்கழி மாதம். ஒரு வருஷத்துக்கு 12 மாதம் அப்படித்தானே?
சாமி 12 மாசம்.
ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? 12 மாதம். மாதங்களில் சிறந்தது அப்படின்னா எந்த மாதம் சொல்லுவோம்?
மார்கழி மாதம்.
அதனால சொல்றார் மாதங்களில் நான் மார்கழிங்கிறார். இந்த மார்கழி மாசத்துல மட்டும் உட்காந்து காத்தால காலை கோலம் வழக்கம் உண்டாக்கா அது கொஞ்சம் என்ன மற்ற நாளை விட கொஞ்சம் இந்த மார்கழி மாசம் கொஞ்சம் சீக்கிரம் திருப்பீங்க, அவ்வளவுதானே? எந்திரிச்சு சாணத்தை தெளிச்சு
எந்திரிக்க சொல்லி சொல்லுங்க. நிறைய பேர் எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க சீக்கிரம்.
எந்திரிக்காதா?
எந்திரிச்சா வீட்டுக்கு போறாங்க. ஏன்?
இல்லையா?
எந்திரிக்கல.
உனக்கு நைட்டு சோறு கிடைக்காது நாளைக்கு.
சோறு கிடைக்காது.
முடி குடிச்சா உனக்கு சோறு கிடைக்காது.
ஏன் சோறு கிடைக்காதுங்கிறாரு?
எந்திரிக்கிறதுக்கு சோறு கம்மியா இருக்குது.
ஏத்தா ஏத்தா அவர் சொன்ன உடனே நான் இங்க நிறைய பேர் உட்காந்துருக்கீங்க, பெண்கள் உட்காந்துருக்கீங்க. நம்ம ஊர்ல ஒரு கல்யாணம் நல்லா கேட்டுக்க, சொல்றாரு சோறு கிடைக்காதுன்னு. உட்கார்ந்தா எந்திரிக்காத ஆம்பளையையும் அதை கவனமா கேட்டுக்கணும். உட்கார்ந்தா எந்திரிக்காத ஆம்பளையையும் படுத்தா எந்திரிக்காத பொம்பளையையும் கல்யாணம் பண்ணி வச்சா அந்த குடும்பம் விளங்குமா விளங்காதா? விளங்காதா? அந்த குடும்பம் தான் நல்லா விளங்கும். தெரியுமா கதை? அண்ணன் சொல்றா சோறு கிடைக்காது, வெள்ளனை எந்திரின்னு சொன்னோம்னா சோறு கிடைக்காதா? இது எந்த விதத்துல நியாயம்? நான் சொல்லப்பா, சொல்றது சாஸ்திரம். பின் தூங்கி பின் தூங்கி முன் எழுவாள் வீட்டுல பொண்டாட்டி. என்ன சொல்றான்? உட்கார்ந்தா எந்திரிக்காத ஆம்பளை.
ஏ கீழே விழுந்துட்டேன்.
பார்த்தா சரி, பார்த்தா சரி சரி. நீ உட்கார்ந்த வந்து உட்கார்ந்த ஆளு கூட உட்கார்ந்தேன்.
தூங்கிட்டே பார்க்காம
சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அப்படியே அமைதி, எனக்கு தெரியல.